மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். நேற்று வந்து nirmala sitharaman அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று, சாணக்கியாவுடைய ஒரு நிகழ்ச்சி, அதில் பங்கேற்று நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. தேர்தல் அறிவிப்பு வந்ததுனால நான் அரசியல் பேசுறேன் அப்படின்லாம் சொல்லி பேசினாங்க. ஆனா அவங்க பேசின பல விஷயங்களை விட்டாச்சு. ஒரே ஒரு விஷயம் எதேச்சியாக முடிக்கிற நேரத்துல ஒண்ணு சொன்னாங்க. அது வந்து பிச்சை போடுறது அப்படிங்கிறது வந்து அது நாங்க செய்ய மாட்டோம். மழை பெஞ்சிருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, பிச்சை போடுங்க, ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுங்க, வீடு எரிஞ்சிருச்சு ஐநூறுரூவா கொடுங்க, இது வந்து ஒரு நல்ல அரசியல் கிடையாது அப்படின்னு அவங்க விமர்சனம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கட்சியுடைய நிலைப்பாட்டில இருந்து சொல்றாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும், ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கள டார்கெட் பண்ணி விமர்சிக்கிறோமோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
நீங்க சொல்லும்போது எதேச்சியாக தெரியாம தவறி அப்படின்னு நீங்க அப்படி சொல்றீங்க. எனக்கு என்னமோ இது எதேச்சியாக வந்தது அப்படின்னு தோணலை. ஏன் இது சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடியே இந்த வார்த்தையை Kushboo சொல்றாரு. இவங்க வந்து ஒரு நரேஷனை செட் பண்ண முயற்சிக்கிறார்கள். அதாவது இலவசமாக அரசிடமிருந்து கொடுக்கப்படுகிற அந்த பணமோ அல்லது உதவிகளோ அது எல்லாமே பிச்சை அப்படிங்கிற அடையாளத்தில் கொண்டு போகணும். ஏன் அப்படின்னா, இந்த பாஜக அரசு இதுவரைக்கும் தான் செய்த செய்ததாக காட்டிக்கொள்வதற்கு எதுவுமே இல்லை. நாங்க இதை கொடுத்தோம், இதையெல்லாம் மக்களுக்காக செய்தோம் அப்படின்னா அக்கௌண்டபிலிட்டி காட்டுறதுக்கு தன் கையில் ஒண்ணுமே இல்லை.
இல்ல, அவங்க தொழில் வளர்ச்சிக்கு நாங்க செய்யறோம், இருபத்தஞ்சு வருஷம் டார்கெட் வச்சிருக்கிறோம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ந்த நாடு இந்தியா அப்படின்னு ஒரு இலக்கு வச்சிருக்கிறோம், அதை நோக்கி நாங்க போறோம், நாங்க அந்த மாதிரி பிச்சை போட மாட்டோம்னு சொல்றாங்க.
கார்பரேட்டுகளுக்கு நீங்க செஞ்ச செஞ்சீங்க, அது பட்டவர்த்தனமா இருக்குது. வேவர் ஆஃப்னு சொன்னாலும் சரி, ரைட் ஆஃப்னு சொன்னாலும் சரி, கடன் தள்ளுபடியை ஐந்து லட்சம் கோடி அப்படின்னு லட்சக்கணக்கான கோடிகளை தள்ளி விட்டுருக்கீங்க. அப் ஆமா, அப் இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி செஞ்சு விட்டுருக்கீங்க.
இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி.
அப்படியெல்லாம் மக்களுக்கு லட்சம் கோடிகளில் எந்த பணத்தையும் நீங்க கொண்டு வந்து சேர்க்கல. இன்னும் கூடுதலாக ஏற்கனவே பழைய யூபிஏ கவர்மெண்ட் கவர்மெண்ட் இருந்த காலகட்டத்தில் ஊரக வேலை வாய்ப்புக்கு ஒதுக்கப்பட்ட தொகையில் பாதியா கட் பண்ணிருக்கீங்க அந்த தொகையை. அப்ப மக்களுக்கு நேரடியா வந்து சேர்க்கிற, அவர்களுக்கு கிடைக்கிற அந்த அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த பணமும் கூட இல்லாத வேலையை செஞ்சிருக்கீங்க. சோ மக்களுக்கு செய்தோம்னு சொல்லிக்கிட்டதுக்கு உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. அது வந்து மாநில அரசு, குறிப்பா வந்து இந்த திராவிட மாடல் அரசு, திமுக அரசு செய்கிறது, செஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கும்போது இவர்களை எப்படி டார்கெட் பண்றது? அப்போ நீங்க வாங்குகிற பணம் பிச்சை, இதை வெளியில பேசாதீங்க, இது ஒரு சாதனைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவது இதுல முக்கியமானது.
இப்போ அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து போயிருப்பாங்க, அங்க இருந்து வரக்கூடிய ஃபீட்பேக் தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ மாநில அரசு கொடுக்கக்கூடிய இந்த இலவசங்கள், இலவச பேருந்து திட்டம், பெண்களுக்கு தரக்கூடிய ஆயிரம், அப்புறம் மாணவர்களுக்கு ஆண்களுக்கும் கூட வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடி அரசு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மட்டும் இருந்தது, இப்போ அரசு உதவி பெறும் கல்லூரியில் உள்ள மாணவிகளுக்கும் கொடுக்குறோம், மாணவர்களுக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னும் போது இப்போ இதை எதிர்கொள்வதற்கு அவங்க ஒரு இன்னொரு ஸ்ட்ராட்டஜி வைக்க தானே செய்யும்.
எதிர்கொள்வதற்கு நீங்க ஸ்ட்ராட்டஜி வைங்க. திமுகவை எதிர்கொள்வதற்கு திமுக நீங்க கட்சி தாங்க நீங்க எதிர்க்கணும். உங்களுக்கு எதிரி யார்? மக்களா? உங்களுக்கு எதிரி யார்?
ஆனா மக்கள் ஆதரிக்கிறாங்கல்ல.
உங்களுக்கு களத்துல யார் எதிரி? உங்களுக்கு திமுக எதிரியா இருக்கலாம், இல்ல இன்ன பிற கட்சியா இருக்கலாம். நீங்க கட்சியை எதிர்க்கிறதுக்கு பதிலாக கட்சி கொடுத்திருக்கிற திட்டங்களை எதிர்க்கிறீங்க. நீங்க அதிகபட்சமா என்ன சொல்ல முடியும்? இதுவரைக்கும் திராவிட திரா இந்த தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சிகள், அது எந்த கட்சியா இருக்கட்டும், மாத்தி மாத்தி என்ன சொல்லியிருக்கு, இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா நான் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், உனக்கு அவர் டிவி கொடுத்தாரா கலைஞர், நான் உங்களுக்கு லேப்டாப் தரேன், நான் உங்களுக்கு சைக்கிள் தரேன், இலவச விலையில்லா அரிசி,
இலவச ரெண்டு ரூபா அரிசியா இலவச அரிசி? இலவச அரிசி இல்ல, விலையில்லா அரிசி.
இலவசம்ங்கிற வார்த்தையை அதை ஒழிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது ரொம்ப முக்கியமானதுங்க. கலைஞர் அவர்கள் தொலைக்காட்சி வழங்கிய போதும் சரி, அதுக்கு பிற்பாடு கலைஞர் ஓடின தொலைக்காட்சி வழங்கினாரு, ஜெயலலிதா ஓடாத கிரைண்டர் கொடுத்தாங்க. ரெண்டையும் புரிஞ்சுக்கணும் வித்தியாசத்தை. ஆனாலும் கூட வீட்டுக்குள்ள ஏற்கனவே கிரைண்டர் இருந்தவங்களும் போய் வாங்க போனாங்க. வீட்டு வீட்டுக்குள்ள ஏற்கனவே ஒரு மூலையில பெரிய டிவி இருந்தவங்களும் கூட சின்ன டிவி வாங்க போனாங்க. என்ன காரணம்? இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உள்ளூரை தெளிவாக தெரியும். நீங்க வந்து ஒரு ஊப்பியிலேயோ இல்லைன்னா இன்ன பிற மத்திய பிரதேசத்திலேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ உள்ளவர்களுக்கு modi கொடுத்தாருன்னா ஐயா modi கருணையின் வால்பட்டு எங்களுக்கு கொடுத்தாருன்னு நினைச்சுக்கிடுவாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. நம்ம காசு, நம்ம வரிப்பணம், இதை கட்சிகளும் சொல்லி வளர்த்துருக்குது.
ஏன் வரி பணம்?
ஏன் இதை கட்சி சொல்லி வளர்க்குது அப்படின்னா, இது சுயமரியாதை பாரம்பரியத்திலிருந்து வருகிறது. பெரியார் முதல் முதலில் க தன்னுடைய அரசியல் அமைப்பை கட்டும் போதே வந்து சுயமரியாதை இயக்கம்னு சொல்றாரு. உலகத்திலே எந்த அமைப்பும் ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை முக்கியம்னு சொல்லி ஆரம்பிக்கப்படலை. அப்ப உங்களுடைய அந்த தனிபர் நபருடைய மானத்தை முன்னிறுத்தி அமைப்பு கட்டியவர். அப்ப அதிலிருந்து கிளைத்து வந்ததுதான் திராவிடர் கழகம். பார்ப்பனர் அல்லாத இயக்கத்தை தான் வந்து நீதி கட்சி ஆகிறது. நீதி கட்சி அதுக்கப்புறம் இவர் பேர் மாற்றுகிறார் திராவிடர் கழகம்னு. அப்புறம் அதுல இருந்து முளைத்து வந்தது திமுக, அவர் அரசியல் கட்சியாக. அப்ப அந்த திமுக ரொம்ப கவனமாக இந்த வார்த்தைகளை எல்லாம் இப்படி பயன்படுத்தக்கூடாது. இப்ப நீங்க வந்து அனாதைகள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அப்படி கிடையாது, ஆதரவற்றோர் அப்படின்னு சொல்லுங்கன்னு கலைஞர் சொல்றார். கலைஞர் பல பெயர்களை மாத்துகிறார்.
மாற்றுத்திறனாளிகள்,
ஊனமானவர்கள் எத்தனை வார்த்தைகள் இருந்தது, அது எல்லாம் இழிவுபடுத்துற வார்த்தையா இருந்துச்சு.
கண்ணு தெரியாதவங்களை ஒரு மாதிரி சொல்லுவாங்க, காது கேட்காதவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க, காலு ஊன குறைபாடு உள்ளவங்க.
ஆமா, அவர்கள் எல்லாம் இன்னொரு திறமை படைத்தவர்கள். கண் தெரியாதவர்கள் பாட்டு பாடிட்டு இருக்காங்க, இசையமைக்கிறாங்க. அப்போ இன்னொரு திறமை இருக்குது. அவங்களை கௌரவப்படுத்துறதுக்கு எவ்வளவு நயமா அந்த வார்த்தைகளை பழகி இது ஒரு சமூக உணர்வா மாறி இருக்குது. இன்னைக்கு சுயமரியாதை சமூக உணர்வாகி இருக்கிறது. இப்ப எந்த பணம் அரசிடமிருந்து வந்தாலும் அது என்னுடைய பணம் தான் அப்படிங்கிற கான்சியஸ் ஒரு ப ஒரு படித்த, இன்னும் சொல்ல போனா படிக்கங்கிறது பள்ளியில சென்று படிப்பது மட்டும் படிப்பல்ல, ஒரு சோசியல் நாலேஜ் இருக்கு இல்லையா, அது வளர்ந்துருக்குது. ஒரு சாதாரண பட்ட பாட்டியம்மா எழுத்து கூட்டி படிக்கிற அல்லது படிக்க தெரியாத பாட்டியம்மாவுக்கு கூட இந்த பணம் எனக்கு என்னுடைய பணம் தான், அரசு எடுத்து திருப்பி தருது. எவ்வளவோ பொருள் வாங்குறான், என் பேரன் பெட்ரோல் போடுறான், அந்த பெட்ரோல்ல இருந்து வர்ற சுத்தி தான் என் கைக்கு வருது அப்படின்னு அந்த பாட்டியம்மாவுக்கு கூட தெரிகிற அளவிற்கு ஒரு சோசியல் எஜுகேஷனுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அவர்களுக்கு படிக்க தெரிந்திருக்கிறது மட்டுமல்ல, அது தன்மானத்தை ஊட்டி இருக்கிறது. அந்த தன்மானத்தை இவர்கள் சீண்டுகிறார்கள்.
இல்ல, ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்க, stalin கொடுத்த காசு, stalin கொடுக்குற ஆயிரம் ரூபாய், stalin பஸ், இப்படி எல்லாம் சொல்ல தானே செய்யறாங்க.
அதாவது நீங்க இன்னொன்னு பாருங்க, கலைஞர் டிவி கொடுக்கும் போது அந்த டிவி மேல கலைஞர் படத்தை ஒட்டல, ஆனா மக்கள் கலைஞர் டிவின்னாங்க.
ஆனா கலைஞர் டிவின்னு தான் மக்கள் சொன்னாங்க.
கவர்மெண்ட் எம்பளம் இருந்துச்சு தமிழ்நாட்டினுடைய. ஆனா ஜெயலலிதா கொடுத்த ஒவ்வொரு பொருளிலேயும் ஒட்டப்பட்டது. ரெண்டுக்கும் உள்ள அரசியல் வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். ரெண்டும் திராவிட கட்சி, பேர்ல திராவிடம் இருக்குங்கிறதெல்லாம் பார்க்க கூடாது. தான் ஒரு பார்ப்பன பெண்ணாக, தான் இந்த மக்களுக்கு ஒரு கொடுக்கிற நபராக அந்த மனோநிலையிலிருந்து அந்த அம்மா கொடுத்துச்சு. திமுக கொடுப்பதை விட கூடுதலாக கொடுக்கிறேன், நீங்க என்ன அங்க போறீங்க, இங்க வாங்க நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சோ அந்த கொடுக்கிற தன்மைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி இருக்கிற அந்த பாரம்பரியத்துக்கும் வேறுபாடு, பாரிய வேறுபாடு உண்டு. ஒவ்வொரு திட்டத்துக்கும் பேருங்க பாருங்க, நான் முதல்வன் சொல்லி முதல்வர் சொல்லணும், நான் தான் முதல்வன், நான் முதல்வன் சொல்லணும். பசங்களுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு அரசு வழியில படிச்சுட்டு வர்றவங்களுக்கு அவங்களுக்கு நான் முதல்வன் அப்படின்னு சொல்றாரு, முதல்வன் திட்டத்தை அறிவிக்கிறாரு. இப்படியெல்லாம் உங்களில் ஒருவனாக நீங்க எல்லோருமே முதல்வர்கள். இந்த டேம் எல்லாம் வந்து அரசும் நீங்களும் ஒன்று, அல்லது உங்களுடைய பணத்திலிருந்து தான் அரசு வருகிறது, அரசு அதில் தான் இயங்குகிறது, அதன் மூலமா சுத்தி தான் உங்க கைக்கு காசு வருகிறது. இந்த உணர்வை எல்லாம் நாம் ஊட்டி இருக்கிறோம். இவங்க அதை என்ன பண்றாங்கன்னா உடைக்கிறாங்க. இவர்கள் செய்யலைங்கிறது மட்டும் இல்ல, செஞ்சவங்களை எல்லாம் குற்றம் சொல்றதுக்கு பதிலாக வாங்கியவர்களை எல்லாம் பிச்சைக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது நான் எங்க இருந்து சொல்றேன்னா, இது ஒரு பார்ப்பனிய திமிரிலிருந்து வருகிறது.
இல்ல, அதுக்கு ஒரு முத்திரை கொடுத்தணுமா? இப்ப நான் Kushboo வந்து பேசுனாங்க, அவர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க, அப்ப அவங்களே எப்படி நீங்க சொல்லுவீங்களா?
ரொம்ப கரெக்டா சொல்றேன். சேர்ந்த இடத்தை பொறுத்துதான் வர்க்க நிலையும் வர்ண நிலையும் மாறுகிறது. Kushboo த இஸ்லாமியராக பிறந்தார் என்பது பிறக்கும் போது குழந்தை வந்து பார்ப்பனியத்தை உள்வாங்கி கொண்டு பிறப்பதில்லை. எந்த எங்க பிறந்தாலும் சரி, அது மாடி வீட்டில் பிறந்தாலும் சரி, வர்க்க நிலை தெரியாது அதுக்கு. வளர வளரத்தான் இந்த சமூகம் வர்க்க நிலையும் வர்ணத்தையும் அதுக்கு போதிக்கிறது. அப்போ Kushboo வந்து இன்னைக்கு மாடி வீட்டு நபராகி விட்டார். மாடியிலிருந்து துப்புகிற பிறரை இழிவுபடுத்துகிற நபராக இருக்கிறார். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கக்கூடிய வருண சாதிய அமைப்பில் பிறரை இழிவுபடுத்துவது, அசிங்கப்படுத்துவது என்பது தங்களுடைய கொள்கையாக வைத்திருப்பவர்கள். இப்ப நீங்க நல்லா கவனிங்க, இவங்க ஏன் இந்த டாஸ்கை வச்சிருக்காங்கிறத நான் சொல்றேன். இடஒதுக்கீடு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. வரலாற்றில் ஏற்பட்ட மாபெரும் இழப்பிற்கு கொடுக்கப்படுகிற ஈடு, நிவாரணம், ஈடு, காம்பன்சேஷன், ஈடு.
நிவாரணம்.
அப்ப இவ்வளவு காலமாக தொண்ணூத்தி ஏழு சதவிகிதமான பார்ப்பனர் அல்லாத மக்கள், பகுஜன், அவர்கள் பட்ட அவஸ்தைக்கும் அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. இருக்கிற மூணு சதவீதம் மட்டும்தான் இருக்கிற உயர் அதிகாரிகளாகவும் மேல இன்ன பிற பொறுப்புகளிலும் இருக்கிறீர்கள். உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து நாங்க உங்களை கொண்டு வரோம்னு சொல்லி அதை கொடுக்கும்போது இவர்கள் இந்தியாவில மட்டும் அந்த இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? கோட்டால வந்தவன், கோட்டால வந்தவன் இழிவானவன். நீங்க இப்பவும் போய் நெட்ல அடிச்சீங்கன்னா, கூகுள்ல தட்டினீங்கன்னா, இடஒதுக்கீடுன்னு போட்டீங்கன்னா, ரிசர்வேஷன் போட்டீங்கன்னா, ரிசர்வேஷன் வந்து அப்படியே டேலண்ட்டை வந்து மிதிச்சு தள்ளுதான், டேலண்ட்டை தடுக்குதான், ஒரிஜினல் டேலண்ட்டை வந்து இடஒதுக்கீடு காணாம பண்ணிருதான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை தன் காலுக்கு கீழ் வைத்துக்கிட்டு அவர்களுக்கு கல்வியே ஏட்டு கல்வியே கொடுக்காம வச்சுட்டு அவர்களை வந்து மீண்டும் நீங்களெல்லாம் தகுதியற்றவர்கள்னு சொல்லுவதற்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் வேணும்? அந்த திமிரிலிருந்து தான் இந்த நபர்கள் பேசுகிறார்கள். அதனாலதான் நான் சொல்றேன், இது ஒரு பார்ப்பன திமிர்.
Kushboo இந்த மாதிரி பேசும்போது அதை விமர்சனம் பண்ணீங்க, போராட்டங்கள் நடந்தது, தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்தது. ஆனா nirmala sitharaman இதே மாதிரி பேசியிருக்கிறாங்க, அதுக்கு ஏன் போராட்டம் நடக்கல?
யார் பேசினாலும் இந்த விஷயத்துக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்களும் எதிர்வினைகளும் நடக்கும், நடத்தத்தான் வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்னு, ஒப்பீட்டு அளவில் நீங்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ள nirmala sitharaman யாருன்னு கூட தெரியாதுங்க. நீங்க தான் சொல்லணும் அவர் வந்து ஒன்றிய இந்திய அமைச்சர்னு. அவர் வேணா தன்னுடைய தன்னுடைய இதை சொல்லிக்கலாம். Kushboo கூட சில நேரங்களில் வாக்கு கேட்டுக்கோ எதுக்காவது வெளியில வந்தாகணும். ஆனா பார் இந்த nirmala sitharaman தனக்கு இருக்கக்கூடிய வர்ண அந்த அடையாளத்தில் இருந்து தான் அவர் மேல போயிருக்கார். அவருடைய அறிவாற்றலிலிருந்து போகல. இன்னும் நான் நுட்பமா சொல்றேன், அந்த அம்மா ஒரு கோயில்ல போய் நின்றுட்டு உண்டியல்ல காசு போடாதீங்க, தட்டுல போடுங்க. பிச்சையை இவ்வளவு திமிரோடு கேட்ட ஒரே இவங்க தான். அது மட்டும் இல்லாம எனக்கு கொடுப்பதன் மூலமாக நீங்கள் புண்ணியம் அடைகிறீர்கள்னு உங்களை நீங்க பாவிங்க அப்படின்னு உங்களுடைய கில்ட்டி அந்த குற்ற உணர்விலிருந்து காசை பறித்தவர்கள் அவர்கள் வந்து நம்மளை பிச்சைக்காரங்கன்னு சொல்றாங்கன்னா இதைத்தான் எல்லையற்ற திமிர்னு சொல்றான். அப்போ இவர் இன்னொன்னு, மக்களுமே இந்த விஷயத்துக்கு நிறைய பேர் எதிர்வினை ஆற்றிருக்காங்க. நிறைய பப்ளிக் ஒப்பீனியன் பாக்குறேன். அதுல வந்து அவர்கள் சொல்லுவது, nirmala sitharaman மட்டும் வரட்டும், நான் கேட்கிறேன் யார் பிச்சை, நீ என்கிட்ட ஓட்டு பிச்சை கேட்டு வரத்தானே செய்வ அப்படின்னு மக்கள் பேசுகிறார்கள். ஆனா நான் சொல்றேன், அந்த அம்மா கேட்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவர் பதவியேற்று போனதே கூட மக்களை சந்தித்து, மக்களாட்சிங்கிற தத்துவம் இருக்கு இல்லையா, மக்கள் ஓட்டு போட்டு மக்களால் மக்களுக்காக மக்களின் பிரதிநிதியாக அப்படிலாம் இல்ல.
அவர் ஒரு கிராஸ் ரூட்டில் பயணித்து அந்த இடத்தில் அந்த இடத்தை அடைந்திருக்கிறார். அந்த கிராஸ் ரூட்டு தான் நம்மளுடைய உரிமை தொகையை, இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, உரிமை தொகை, இது என்னுடைய உரிமை, அந்த உரிமை தொகையை இவ்வளவு இழிவுபடுத்த சொல்லுகிறது. மொத்தத்துல அவங்க வந்து ஃப்ரீபீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணணும், அது வந்து கூடாதுன்னு சொல்லுகிற பார்ட்டி தான் அது. சாதாரணப்பட்ட மக்கள் அவற்றிருந்து அவங்ககிட்ட இருந்து ரத்தத்தை உரியலாமே தவிர அவர்களுக்கு திரும்பி வாயில் ஒரு ரொட்டி துண்டை கூட கொடுக்க கூடாது. எலும்பும் தோலுமாக இருக்கிற இந்த சாதாரணப்பட்ட குடிமகனின் இருக்கிற ரத்தத்தையும் உரிந்து கொண்டு போய் பெரு முதலாளிகளுக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் அவர்கள் வாயிலையும் போடணுமே தவிர அம்பானி அதானிகளுக்கு சப்சிடிஸ் தள்ளுபடி, டாட்டாவுக்கு சப்சிடி, இதையெல்லாம் கொடுக்கணுமே தவிர சாதாரண மக்களுக்கு ரிட்டர்ன் கொண்டாந்து நீ இந்த அளவிற்கு அவன் உயிரோடு இருக்கணும்னா ஒரு ரொட்டி துண்டையாவது கொடுத்தாகணுங்கிற நிலைமையில தான் இந்த முதலாளித்துவ சமூகம் கொடுக்கிறது. ஏதோ வந்து இவர்கள் கருணையின் அடிப்படையிலாம் செய்யல, இந்த சிஸ்டம் செத்து விடக்கூடாது அப்படிங்கிற நிலையில இருந்து அதை செய்யறாங்க. ஆனா அதை கூட நான் கொடுக்க மாட்டேன், செத்தா செத்து தொலையட்டும் அப்படிங்கிற இந்த பார்ப் உன் தலை விதி, இதெல்லாம் அந்த பார்ப்பனிய கண்ணோட்டம் இருக்கிறது. நீ சாவறது உன் விதின்னு பேசுதுங்க இந்த இந்து மதம். உன் பாவத்தை கழுவுவதற்கு என்னிடம் பிச்சை போடுகிறாயும் பேசுது. இப்ப ரெண்டையும் பொருத்தி பார்த்தோம்னா இந்த திமிர் எங்கிருந்து வருகிறது? இது வர்ண வர்க்க திமிர். மக்களுக்கு ஒரு சுய மதிப்பீடு இருக்கிறது, சுய மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதையை இந்த அரசு சரியாக கொடுத்து கொடுக்குது. அதனாலதான் வார்த்தைகளை வந்து மகளிர் உரிமை தொகை.
நீங்க சொல்ற மாதிரி அப்படி ஒரு கண்ணோட்டம் இருந்திருந்ததுன்னா அவர் வந்து இப்போ modi வந்து கொடுத்த பணம் தான் வந்து மலைக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அதுல பாதி பணம் modi ஐயா கொடுத்தது, modi ஐயா கொடுத்தது அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாருல்ல.
பொய் சொன்னா நாக்கு அழுகிறோம் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு நாக்கு அழுகி எத்தனையோ வருடங்களாகி இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு இவர்கள் பொய்யை தினந்தோறும் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தகவல் பிழைதான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா stalin கொடுத்தாருன்னு சொல்லும்போது இல்ல modi ஐயா கொடுத்த காசு தான் அது பாதி பணம்.
கொடுக்க முடியாதுன்னே இவங்க சொல்லிட்டாங்க. ரொம்ப முக்கியமான இந்த அம்மா இப்ப வந்து பிரஸ் மீட் வச்சு சொன்னது என்னன்னா, உங்களுக்கு எப்போதும் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தாச்சு அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இதுக்கு மேல் பேரிடராக அறிவிக்க முடியாது, அதற்கு சிறப்பாலாம் பணம் ஒதுக்க முடியாதுலாம் பேசினாங்க. ஆனா அப்படி சொல்லிட்டு குஜராத்துக்கு கரெக்டா போய் நிதி கொடுத்தாங்க. அப்போ குஜராத் என்றால் ஒரு பார்வையும் தமிழ்நாடு என்றால் ஒரு பார்வையும் வைக்கிற ஒரு தனம், ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. அங்க உள்ள மக்களையும் நீங்க காப்பாத்தி நல்லபடியா வச்சிருக்கீங்கன்னு சொல்லல, அந்த மக்களுக்கு கொடுத்ததை ஏன் எங்களுக்கு கொடுக்கவில்லை அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம். சரிங்களா? இப்போ இப்படி ஒரு ஓர வஞ்சனையை, ஒரு கவு பெல்ட்னா அதுக்கு வேற மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு, அவர்களுக்கு ரெண்டே முக்கால் ரூபாய் மூன்று ரூபாய் மாதிரியான ரிட்டர்ன், நமக்கு இருபத்தாறு பைசா மாதிரியான ஜிஎஸ்டி ரிட்டர்ன், இதையெல்லாம் செய்கிறார். இதையெல்லாம் ஒரு நிதியமைச்சரா, இப்ப நான் ஒரு நம்மளுடைய அமைச்சராக நாம் தேர்ந்தெடுத்து உதயநிதியை வச்சிருக்கிறோம். அவர் வந்து கேள்வி கேட்கிறார், உங்க அப்பா வீட்டை காசை கொடுக்கல, எங்களுடைய பணத்தை தானே கொடுக்கிற, திருப்பி கொடு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது தம்பி, போய் நீங்க உங்க எல்லாத்தையும் போய் படிச்சுட்டு வரணும்னு.
உங்க தாத்தா கிட்ட போய் கேளுங்க.
இப்ப இதையெல்லாம் நீங்க பாடம் எடுத்தீங்க, நீங்க சரி சரிங்க பாடம்லாம் எடுத்தீங்க. அவர் இன்னொரு வார்த்தை விதமா கேட்டார், தெரியாம பேசிட்டேங்க, நான் வந்து நயமாக கேட்கிறேன், திருப்பி கொடுத்துருவீங்களா? கொடுக்க போறது இல்லைங்கிறது உங்களுடைய நிலைப்பாடு. அப்போ இந்த தினமலர் என்ன படம் போட்டுச்சு? உதயநிதி ஏதோ பிச்சை கேட்கிற மாதிரி, அந்த அம்மா வந்து கையில இப்படி பணத்தை வச்சுட்டு இருக்க மாதிரி தோரணையா. இத nirmala sitharaman பல பேருக்கு தெரியாது, Kushbooவை தெரியுங்கிற அடிப்படையில் தான் எதிர்வினை நடக்குன்னு சொல்றேன். ஒருவேளை புதிதாக தெரிந்து கொண்டாலும் இந்த படங்களை எல்லாம் பார்த்தா nirmala sitharaman மீது என்ன மாதிரியான மதிப்பீடு வரும், என்ன வகையான திமிர் இது? நான் தான் சொல்றேன், வர்ண பார்ப்பனிய சா அந்த அந்த வர்க்க திமிரிலிருந்து தான் அந்த பேச்சுக்கள் எல்லாம் வருகிறதே தவிர எளிய மக்களின் உணர்விலிருந்து வரவில்லை. எளிய மக்களுக்கு தங்களுடைய பணம் தான் திரும்பி வருகிறதுன்னு தெரியும். அந்த சுயமரியாதை இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பாஜகவை முளைத்தள விடாமல் மக்கள் தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க. சோ அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களுடைய சுயமரியாதையை தீ சீண்டி அவர்களை அவமதித்து விட்டு தாங்கள் ஜெயித்து விடலாம் அப்படின்னு மட்டும் கனவு காணக்கூடாது.
ஒரு அமைச்சர் அவங்க பேசியிருக்கிறாங்க, மக்கள்கிட்ட எதிர்வினைகள் வரதான் செஞ்சிருக்குது. உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிப்பார்கள். இந்த தேர்தலில் அந்த அதுக்கான முடிவுகள்லாம் தெரியும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.